ஓம் சரவணபவாய.
மனிதனை பலசாலியாக ஆக்குவதும் அன்புதான். அதே மனிதனை பலவீனமாக்குவதும் அன்புதான். மேலும் பக்குவப்பட்ட மனமும் மரத்து போன மனமும் எந்த உணர்ச்சிகளுக்கும் இடம் கொடுப்பதில்லை. அதேபோல் உலகில் யாராலும் கொடுக்க முடியாத விலை மதிப்பில்லாத பொக்கிஷம் பெற்றவர்களின் அன்பும் அரவணைப்பும். வேர்வை துளிகளே வெற்றி துளிகளாக அமையும் இந்த நாள் அவர்களின் திருநாள் வாழ்த்துக்கள் மனமாற வாழ்த்துகின்றோம். இன்றைய நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அப்பன் முருகனின் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. நாம் வாழும் வாழ்க்கையில் உண்மைக்கு மகத்தான சக்தி உண்டு. அது எவராலும் மாற்றவோ மறைத்திடவோ இயலாது. உண்மையை அழிக்கும் சக்தி எவருக்கும் இல்லை. இறைவனே அதற்கு தலைவணங்குவான். மேலும் தடைகளை தட்டி கழிப்பதை விட தகர்த்தெறிவதே மிக சிறந்த வாழ்க்கையாக அமைகின்றது. வல்லவனுக்கு வல்லவன் உலகில் உண்டு என்றாலும் அந்த வல்லவனை மிஞ்சும் அளவிற்கு ஆற்றலும் பலமும் நம்மிடமே உள்ளது என நினைத்தால் எதையும் நம்மால் வெல்ல முடியும். மேலும் நமக்கு வேதனைகளும் சோதனைகளும் நமக்கு வருவதே மனிதர்களை நாம் அடையாளம் கண்டு கொள்ள மட்டுமே. அதனால் எதை பற்றியும் கவலை கொள்ள வேண்டிய அவசியமில்லை. தான் சிறந்த மனிதன் என்று யாருக்கும் நிரூபிக்க ஆசைப்படாத மனிதன் எவனோ அவனே உண்மையில் சிறந்த மனிதனாக வாழ்கின்றான். மேலும் விமர்சனங்களை விதையாக்கி விதையை நம் திறமையால் மரமாக்குவதே இங்கு சிறந்த மனிதனாக விளங்குகின்றான். நமக்கு பிரச்சனைகள் அதிகரிக்கும் போது நாம் அதிகரித்து கொள்ள வேண்டியது கோபத்தை அல்ல, நிதானத்தை மட்டுமே, தன்னம்பிக்கையும். மேலும் நினைப்பதெல்லாம் கிடைத்துவிட்டால் நாம் தான் பாக்கியசாலி. அதேபோல் கிடைத்ததை நினைத்தது போல் மாற்றிக்கொள்பவன்தான் புத்திசாலியாக இங்கு வாழ்கின்றான்.
வரலாற்றில் எல்லோருக்கும் பக்கங்கள் உண்டு. அதை நிரப்புவதும் காலியாக வைப்பதும் அவரவர் கையில்தான் உண்டு. மேலும் சிறந்ததை தேடுபவர்கள் தேடிக்கொண்டுதான் இருக்கிறார்கள். கிடைத்ததை சிறந்ததாக்குபவர்கள் மட்டுமே இங்கு சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். இது நிதர்சன உண்மை. அப்பன் முருகன் அருளால் சகலமும் பெற்று வளமுடன் நலமுடன் வாழ வள்ளி தெய்வயானை சேனாதிபதி ஆறுபடையப்பன் முருகன் அருள் அனைவருக்கும் கிடைக்கப் பெறுக. ஓம் முருகா சரணம். வாழ்க வளமுடன். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. முருகனின் மகன் ரவி முருகன்.
பொன்னார் மேனியனே புலித்தோலை அரை கசைத்து மின்னார் செஞ்சடை மேல் மிளிர் கொன்றை அணிந்தவனே, மன்னே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே, அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே, அன்னே உன்னை அல்லால் இனி யாரை நினைக்கேனே.
कान्ताय कल्याणनिधये निधयेतिनां श्रीवेङ्कटनिवासाय श्रीनिवासाय मङ्गलम्। लक्ष्मी सविभ्रमालोकसुभ्रू विभ्रमचक्षुषे चक्षुषे सर्वलोकानां वेङ्कटेशाय मङ्गलम्। श्रीवेङ्कटाद्रिशृङ्गाग्रमङ्गलाभरणाङ्ग्रये मङ्गलानां निवासाय श्रीनिवासाय।
உன்னைத்தான் பாட வந்தேன் வண்ணமயில் வேல் முருகா, உன்னை கண்டு மறந்து விட்டேன், என்ன சொல்லி பாடுவதோ, என்ன சொல்லி பாடுவதோ.
கண்ணோடு கனலாய் வந்தாய் நெற்றி.
உள்ளம் உருகுதையா, உள்ளம் உருகுதையா முருகா உன்னடி காண்கையிலே. உள்ள.